நான்கு வழிச்சாலையில இவ்வளவு அட்டூழியம் பண்ணி வச்சிருக்கானுங்க. அப்படியே சும்மா போட்டு ஊண்டி குத்தி வச்சிருக்கானுங்க, அவ்வளவுதான். இது இப்படியே இப்படி இருந்தா என்ன ஆகுறது? ஆக்சிடென்ட் ஆகுமா இல்லையா? விபத்து ஏற்படுமா இல்லையா? இது செய்யறத கூட முறையா செஞ்சு வச்சிருக்காங்களா? செய்யல. ரொம்ப அட்டூழியம் பண்ணி வச்சிருக்கானுங்க. திமுகவுடைய அதிகார வர்க்கம் ரெண்டு திருட்டு கூட்டம் சேர்ந்து ஒண்ணா.
இப்ப இந்த இளைஞர் பேசிய காணொலியை நீங்க எல்லாரும் பார்த்திருப்பீங்க. இந்த நான்கு வழிச்சாலை வந்து பாத்தீங்கன்னா மதுரையில வந்து முருகர் பக்தர்கள் மாநாட்டுக்கு செல்லும் வழியில ஹிந்து முன்னணி எல்லாம் கொடியை வந்து நட்டிருக்காங்க. பர்மிஷன் கேட்டு காத்திருந்து பர்மிஷன் கிடைச்ச உடனே இந்த கொடி கம்பத்தை பாதுகாப்பான முறையில நடுவுல நட்டு வச்சிருக்காங்க. ஆனா இந்த திமுக இரவோடு இரவாக அவசர அவசரமாக பாதுகாப்பற்ற முறையில இந்த கொடி கம்பத்தை நட்டு வைத்து விட்டு போயிருக்காங்க. அதாவது இந்த முருக பக்தர்கள் மாநாட்டிற்கு வரும் லட்சக்கணக்கான மக்கள் திமுக தான் இதை கலந்து நடத்துகிறது அப்படின்னு நம்ப வேண்டும் என்பதற்காக இந்த அவசர அவசரமாக இந்த கொடி கம்பங்கள் நடப்பட்டது. அதை தான் இந்த இளைஞர் வந்து எப்படி பாதுகாப்பற்ற முறையில இந்த கொடி கம்பங்களை நட்டிருக்காங்க அப்படின்னு திமுகவை கிழித்து தொங்க விட்டுருக்காரு. முக்கியமா இந்த முருக பக்தர்கள் மாநாடு இவ்வளவு பெரிய வெற்றி பெறுவதற்கு காரணமே திமுக தான். திமுகவுடைய அமைச்சர்கள் ஒவ்வொருவராக இந்த முருகர் பக்தர்கள் மாநாடை நக்கல் அடிப்பது, கிண்டல் செய்வது, சங்கிகள் மாநாடு அப்படின்னு சொல்லி முருகர் பக்தர்கள் எல்லாம் கேவலப்படுத்துவது, இது மாதிரி வேலைகள்ல தொடர்ந்து ஈடுபட்டு வந்த அமைச்சர்கள், முக்கியமா ஹிந்து அறநிலையத்துறை அமைச்சர் திரு சேகர் பாபு அவர்கள், அவரு பயங்கரமா திமிருத்தனமாக அவர் வந்து பேட்டி, அவர்கிட்ட போய் பேட்டி கேட்டாலே திமிருத்தனமாக சங்கிகள் சங்கிகள் மாநாடு இதை பத்தி எல்லாம் நான் ஒன்றும் பதில் சொல்ல மாட்டேன் அப்படி இப்படின்னு நக்கலா பதில் சொல்ல வேண்டியது. அந்த மாதிரி நக்கல் பேச்சுக்கெல்லாம் முருக பக்தர்கள்லாம் ஒன்றிணைந்து நம்ம திமுகவுக்கும் அமைச்சர் சேகர் பாபு அவர்களுக்கும் கொட்டு வச்சிருக்காங்க. அவர் இருப்பது ஹிந்து அறநிலையத்துறை. ஹிந்து அறநிலையத்துறையில முருக கடவுள்லேருந்து அனைத்து ஹிந்து மத கடவுள்களுக்கும் அவர் வந்து முக்கியத்துவம் தர வேண்டும். இப்ப இவ்வளவு பெரிய முருக பக்தர்கள் மாநாடு நடக்குது அப்படின்னா அதற்கு ஒரு வாழ்த்தாச்சும் அவர் சொல்லணும். ஆனா அவரு மாறாக சங்கிகள் மாநாடு அப்படின்னு நக்கல் அடிக்கிறாருன்னா ஹிந்து அறநிலையத்துறைக்கும் சேகர் பாபுக்கும் என்ன சம்பந்தம்? இன்னொன்னு, இந்த கோவிலுக்கு ஹிந்து அறநிலையத்துறைக்குமே என்ன சம்பந்தம் எனக்கு தெரியல. வர காசெல்லாம் என்ன பண்றாங்கன்னு சரியான வரவு செலவு கணக்கு காட்டுவது கிடையாது. இவங்க இங்க செய்யற செலவு கணக்கெல்லாம் நம்ம போயிட்டு ஆராய்ந்து போய் பார்த்தோம்னா நமக்கு அதிர்ச்சி மட்டும் தான் மிஞ்சும். அந்த அளவுக்கு ஊழல் நடந்துட்டு இருக்கு. கண்டிப்பா இந்த வீடியோவை பாக்குறவங்க இந்த இளைஞரை சொன்ன இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. எந்த அளவுக்கு அராஜக போகல இரவோடு இரவாக இந்த திமுக கொடிக்கம்பத்தை வைத்து மக்களுக்கு ஒரு பாதுகாப்பற்ற அந்த சூழ்நிலையை இவங்க வந்து உருவாக்கியிருக்காங்க. ஒருவேளை அந்த 2 அடியில நோண்ட அந்த கொடிக்கம்பம் ஒரு லாரி வரப்பயோ கார் வரப்பயோ அப்படியே சாஞ்சதுன்னா என்ன ஆகும்? ஆக்சிடென்ட், எவ்வளவு பெரிய ஆக்சிடென்ட் நடக்கும்? இதையெல்லாம் வந்து பொருட்படுத்தாமல் கொடிக்கம்பத்தை அவசர அவசரமா நட்டு வைத்து விட்டு போயிருக்காங்க. கண்டிப்பா இந்த வீடியோ பாக்குறவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வெற்றி மாநாடு திரு சேகர் பாபு அவர்களுக்கு முருக பக்தர்கள்லாம் வைத்த ஒரு மிகப்பெரிய ஒரு கொட்டு. திமுக ஆட்சிக்கு முருக பக்தர்கள் எழுத போகும் முடிவுரை. கண்டிப்பா இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank.